ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே இந்த நாளில தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஓசியா 11வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கும் போது, எப்ராஹிமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன், இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி ஒப்புக் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை நம்மோடு கூட பேசுகிறார். ஒருவேளை ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ, நான் இந்த சூழ்நிலையில கடந்து போய்விடுகிறேனே, நெடுநாளாய் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறேனே, அது நடக்க வாய்ப்பில்லாமல் இருக்கிறதே, மருத்துவரால நான் புறக்கணிக்கப்பட்டவராய் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறேனே என்று நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை எப்படி கைவிடுவேன், உன்னை நான் எப்படி கைவிடுவேன் என்று ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிறார். மனம் தளர்ந்து விடாதீர்கள். ஜீவனுள்ள தேவன் வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் படைத்து இதுவரை நம்மை நடத்தி வந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன், நான் உன்னை உள்ள கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். நிச்சயமாகவே நீ எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை, ஆசீர்வாதத்தை, சுகத்தை, பலத்தை நான் உனக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் இந்த நாளில உங்களை பார்த்து திடப்படுத்துகிறார், உங்களை பார்த்து தைரியப்படுத்துகிறவராய் இருக்கிறார். யோசேப்பினுடைய வாழ்க்கையில அவன் சகோதரனால் புறக்கணிக்கப்பட்டவனாய், குழியில போடப்பட்டவனாய், இன்னுமாய் அவனை விற்க வகை தேடினார்கள் என்று வேதத்துல பார்க்கிறோம். அவனை கைதியாக விற்று விட்டார்கள் என்று கூட பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில அவன் இருக்கும்போது, ஆனால் யோசேப்போடு கூட ஆண்டவர் இருந்தார். ஒருவேளை எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட வாழ்க்கையாய் அவனுக்கு எதிர்காலம் இல்லாத சூழ்நிலையாய் இருக்கலாம். ஆனால் தாயின் கருவில் தெரிந்தெடுத்த தேவன் யோசேப்போடு கூட எல்லா சூழ்நிலைகளில் ஆண்டவர் அவனோடு கூட இருந்து அவனை ஆசீர்வதித்து உயர்த்தி ராஜாவாக உயர்த்தினார் என்று வேதத்துல பார்க்கிறோம். இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? இந்த சூழ்நிலைகளிலிருந்து நான் எப்படி மீண்டு வருவேன் என்று ஒரு கவலையோடு கூட, வேதனையோடு கூட, துக்கத்தோடு, பாரத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துல காத்து கொண்டு இருக்கிறீர்களா? இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுகிறார், நான் உன்னை எப்படி கைவிடுவேன், நான் உன்னை கைவிடுவதில்லை மகளே, உன்னுடைய சூழ்நிலையை அறிந்திருக்கிறேன், நீ போய்கொண்டிருக்கிற எல்லா காரியங்களை நான் அறிந்திருக்கிறேன், நிச்சயமாகவே நான் உனக்கு உதவி செய்வேன், நன்மை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மனம் தளர்ந்து விடாதீர்கள், சோர்ந்து போய் விடாதீர்கள், ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள், விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துல நில்லுங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை கைவிடுவதில்லை. ஒரு விஷயாய் கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
எப்ராஹிமே, நான் உன்னை எப்படி மறப்பேன், எப்படி கைவிடுவேன் என்று ஆண்டவரே இந்த நாளில் நீங்கள் எங்கள் ஒவ்வொருவரோடு கூட பேசுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம். ஒருவேளை ஆண்டவர் இந்த சூழ்நிலையில என்னை கைவிட்டு விட்டாரோ, ஆண்டவர் என்னை விட்டு விலகி விட்டாரோ, இந்த காரியம் ஏன் நடக்கவில்லை என்று சோர்ந்து போய் காத்திருக்கிற ஒவ்வொருவரோடு கூட நீங்க பேசுவீராக நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களை திடப்படுத்துங்க நாங்க ஜெபிக்கிறோம். அவர்களை நீங்க ஆசீர்வதிங்க நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்க எதிர்பார்த்திருக்கிற அவர்களுக்கு நன்மைகளை கொடுங்க நாங்க ஜெபிக்கிறோம். இந்த சூழ்நிலைகளில் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையே என்று கவலையோடு காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீங்க பேசுங்க நாங்க ஜெபிக்கிறோம். பேசி அவர்கள் ஆறுதல் படுத்துங்க ஆண்டவரே. நீங்க அப்படி செய்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அம்மா.